ரஜீம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த இறுதி காலகட்டத்தில் இந்த உலகம் வந்து எப்படி வழி தவறி போகும், அதற்கு அடிப்படையாக அமைந்தது இது. அல்லாவுக்கு ஒரு மகன் இருக்கிறான்ங்கிற அந்த சித்தாந்தம் தான் இந்த உலகத்தை இன்னைக்கு வந்து புரட்டி போட்டுச்சு. அது தொடக்கம் அதிலிருந்து தொடங்கி படிப்படியாக சருகி சருகி இன்னைக்கு கொண்டு போய் எதில் விட்டுருச்சு, அது நாத்திகத்தில் கொண்டு போய் இறை மறுப்பில் கொண்டு போய் அது வந்து நின்றுட்டு இருக்குது இன்னைக்கு. அப்போ அதை பற்றிய ஒரு விளக்கமும் அதில் வந்து அல்லாஹ் அந்த கூட்டத்திற்கு அல்லாஹ் என்ன முடிவு தரப்போகிறான் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்புகளும் அந்த ஆரம்பத்தில் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு குகைவாசிகள், ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு குகைவாசிகள், அதனுடைய அந்த காலத்தை சார்ந்த என்ன படிப்பினைகள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு தோட்டங்கள், அந்த தோட்டங்கள் பற்றிய அந்த ரெண்டு தோட்டக்காரர்கள் பற்றிய அந்த உபதேசங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் அல்லாஹ் மறுமை நாளை பற்றி சில விஷயங்கள் அடிப்படையான ஒரு உபதேசம் அல்லாஹ் பண்ணுறான். அதாவது சில ஸ்டோரி இருக்குது கஹஃப்ல, சில உபதேசங்கள் இருக்குது. அப்போ அந்த ஸ்டோரிகள்ல இருந்தும் நம்ம படிப்பினை எடுக்கணும், சில அடிப்படை உண்மைகள்ல இருந்தும் நம்ம வந்து படிப்பினை எடுக்கணும். இப்போ இன்னைக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியும் இருக்குது, குட்டி ஸ்டோரியும் இருக்குது. இப்லீஸுக்கும் ஆதம் நபிக்கும் நடந்த அந்த விஷயத்தை வச்சு ஒரு சின்ன ஸ்டோரியும் எல்லாம் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜென்ரலாக இது அட்வைஸ் தான். இது வந்து பரவாயில்ல. இதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வசனங்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து முஸ்லீம்களுக்கும் அட்வைஸ் இருக்குது, முஸ்லீம் அல்லாத இன்னைக்கு நவீன உலகம் இருக்குல்ல அவர்களுக்கும் இதில் வந்து ஒரு அட்வைஸ் வந்து அல்லாஹ் கொடுக்குறான். இப்போ இதில் கடைசியாக என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம், இந்த பொருள்களும், இந்த உலக வாழ்க்கை, இந்த பிள்ளைகள், இது எல்லாமே வந்து நிலையற்ற அலங்காரம். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், கடைசியாக 18வது அத்தியாயத்தில் 46வது வசனம், இந்த பொருள்களும் இந்த பிள்ளைகளும் உலக வாழ்க்கையின் நிலையற்ற அலங்காரமே, உண்மையில் நிலைத்திருக்கக்கூடியது நற்செயல்கள் தான். பலனை பொறுத்து உம் இறைவனிடம் சிறந்தவையாகும், மேலும் அவற்றின் மீது தான் நல்ல எதிர்பார்ப்புகள் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இதில் சொல்கிறான். இப்போ கடைசியாக இந்த இடத்துல அல்லாஹ் வந்து இந்த நற்செயல்கள் தான் இந்த உலகத்தில் வந்து வேல்யூபிளாக இருக்கணும், மற்றபடி வந்து இந்த உலகத்துடைய இந்த பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு இது. இப்போ இங்கே வந்து மெட்டீரியலுக்கு தான் நீங்கள் எவ்வளோ பெரிய பில்லியனருங்கிறது தான் இங்கே வேல்யூ. ஆனால் அல்லாவிடத்தில் வேல்யூ, மறுமையுடைய வேல்யூ வந்து இது கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய பில்லியனருங்கிறது இங்கே கிடையாது. அப்போ அந்த வந்து அந்த இடத்துல அதை முடிக்கிறான். அதை முடிச்சுட்டு அதோடைய அடுத்த பக்கத்தை அல்லாஹ் காட்டுறான். அப்போ இந்த பில்லியனியர்கள் இவங்கெல்லாம் வந்து என்னவா இருப்பாங்க மறுமையில் அப்படிங்கிறத அந்த மறுமையுடைய அந்த போர்ஷனை வந்து அல்லாஹ் விளக்குறான். அந்த நாளை குறித்து கவலை கொள்ள வேண்டும். அன்றுதான் மலைகளை பெயர்த்து விடும்போது பூமி முற்றிலும் வெட்ட வெளியாக இருப்பதை நீர் காண்பீர். மேலும் மனிதர்கள் அனைவரையும் நாம் ஒன்று சேர்ப்போம். முற்காலம் மற்றும் பிற்காலத்து மக்கள் எவரையும் விட்டு வைக்க மாட்டோம். இது 47வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான அணிவகுப்பு இருக்கும், அதில் எல்லாருமே ஒரே அணியில் நிற்பாங்க.
அப்போ முற்காலம் பிற்காலம் எல்லாமே எல்லாருமே இருப்பாங்க. ஆதம் நபியிலிருந்து நூஹு நபியிலிருந்து மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் இன்னைக்கு ரசூல்லாவுடைய அந்த உம்மத்து வரைக்கும் எல்லாருமே ஒரே பிளாட்ஃபார்மில் வந்துடுவாங்க. இப்போ இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த கேட்டகரி மாதிரி கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வெற்றியாளர்கள் தோல்வியாளர்கள் நாம் அளவு போடுறோம். அப்போ எல்லா காலத்து மக்களும் வந்து நிற்கும் போது அந்த நேரம் வந்து எப்படி இருக்கும், அது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, அந்த மலைகள் இல்லாமல் பூமி வந்து வெட்ட வெளியாக இருக்கும், சமதளமாக இருக்கும். ஒருவர் இன்னொருவரை என்ன பண்ண மாட்டாங்க, மறைக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே எல்லாருமே தெரியும். இப்போ இன்றைக்கி வந்து எந்த ஃபிரோனும் இவங்க ஐடியாலஜியாக எடுத்து வெறும் ஒரு சிம்பிளாகவே ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அதே ஃபிரோனும் அங்கே நின்றுருப்போம். அப்போ இவங்க நினச்சிட்டு இருக்கிறது என்ன, ஃபிரோன் கம்பீரமாக நின்றுருப்பான்ட்டு. அப்போ ஃபிரோனுடைய பொசிஷன் என்னங்கிறது அப்போ அவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஒருத்தர், அதாவது பின்பற்றப்பட்டவர்களும் தலைவர்களும் வந்து அந்த இடத்துல ஒரே பொசிஷனில் நின்றுருப்பாங்க. மேலும் எல்லாரும் உம் அதிபதியின் முன்னிலையில் கொண்டு வந்து அணி அணியாய் நிறுத்தப்படுவார்கள். பார்த்து கொள்ளுங்கள், வந்து விட்டீர்கள் அல்லவா? நாம் உங்களை முதல் தடவை எவ்வாறு படைத்திருக்கிறோமோ எம்மிடம் அவ்வாறே நீங்கள் வந்துவிட்டீர்கள். உங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட எந்த ஒரு நேரத்தையும் நாம் நிர்ணயிக்கவில்லை என்று தானே நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்கள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அந்த கேள்வி எப்படி இருக்கு பாருங்க. அப்போ அதிபதியின் முன்னிலையில் கொண்டு வந்து அணி அணியாய் நிறுத்தப்படுவார்கள். அப்போ அல்லாஹ் கேட்பான், பார்த்து கொள்ளுங்கள், வந்து விட்டீர்கள் அல்லப்பா. என்னப்பா வரவே மாட்டேன்னு தானே நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ இன்னைக்கு வந்து மறுமையை பற்றி பேசினா ஒரு கிண்டல் தானே எல்லாருமே பண்ணுறானு. இன்னொரு உலகமாக மறுபடியும் ஒரு படைப்பா, என்ன இதெல்லாம் பேசுகிறாங்க, இது வந்து அடிப்படை இல்லாதது, உண்மை இல்லாததுங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து படைச்சிட்டு அப்போ கேட்கும்போது யாராவது மறுத்து பேச முடியுமா? அப்போ படைச்சிட்டு அதான் அல்லாஹ் சொல்கிறான், நாம் உங்களை முதல் தடவை எவ்வாறு படைத்தோம். இந்த இடத்துல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறது என்ன அப்படின்னா, இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நீங்கள் ஆல்ரெடி வந்திருக்கீங்க, ஆல்ரெடி இந்த சாதனை ஒரு தடவை நடந்திருக்கு. இந்த பூமியில நாம் இல்லாமல் இருந்திருக்கோம், ஒரு தடவை இப்போ நம்ம உருவாயிருக்கோம். இதே சம்பவம் இன்னொரு தடவை நடக்கும்னா நீ ஏன் நம்புறது கஷ்டமா இருக்கு? நம்புறதுக்கு எப்போ கஷ்டமா இருக்கணும்னா, சொல்லக்கூடியவன் பொய்யனா இருந்தால் அது நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கணும். சொல்லக்கூடியவர்கள் நபிமார்கள், அவர்கள் உண்மையாளர்களாக இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை பார்க்குறோம், அவங்களுடைய அந்த உண்மைத்தன்மையை பார்க்குறோம், அப்போ வேதங்களை பார்க்குறோம், வேதங்கள்ல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் மறுக்கிறீங்க? அது லாஜிக்கலாகவும் அது வந்து ஃபிட் ஆகுது. லாஜிக்கலாக பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா? ஒரு தடவை ஒரு சம்பவம் நடக்கும்போது இன்னொரு தடவை அதே சம்பவம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதை ஏற்றுக்கிறது ஒன்றும் பெருசாக அறிவுக்கு முரண் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆனால் இவங்க உலகத்தில் எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னா, இது அறிவுக்கு முரண், இது வந்து நடக்கவே நடக்காதது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நாம் உங்களை முதல் தடவை எவ்வாறு படைத்திருக்கோம். ஃபஸ்ட்டு தடவை உங்களை செஞ்சேன்ல, அப்போ நீங்கள் நம்பலை, இப்போ பாருங்க ரெண்டாவது தடவை உங்களை நான் படைச்சிட்டேன். உங்களுக்குன்னு வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரத்தை நாம் நிர்ணயிக்கவில்லை என்று தானே நீங்கள் நினைத்திருந்தீர்கள். இப்படிதான் நீங்கள் ஊருக்குள்ளே சொல்லிட்டு இருந்தீங்க.
எங்களுக்கு ஒரு தவணை கிடையாது. இப்போ என்னன்னா அல்லாஹ் விட்டு வச்சிருக்கான்ல. இப்போ அது இந்த மறுமை சிந்தனை மழுங்கடிக்கப்படுறதே எப்படி அப்படின்னா, இந்த பூமி வந்து ஒரு சோதனைக்கான களம்னு நினைக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இங்கே கொடுக்கப்படுற இந்த வாழ்வாதாரங்கள் வந்து பரிசு கிடையாது, சோதனை தான். அவங்க மிஸ்கால்குலேட் எங்கே பண்ணுறான்? அந்த கிராமம், அந்த தோட்டவாசி, அந்த தோட்டம் வச்சிருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான்? அவன் என்ன கால்குலேட் பண்ணுறான்? அல்லாஹ் கிட்ட தான் எல்லா அருளும் இருக்கு, பாக்கியம் எல்லா அதாவது செல்வத்தை கொடுக்கறது யாரு? அல்லாஹ். குழந்தை செல்வத்தை கொடுக்கறது யாரு? அல்லாஹ். அப்போ அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அருளை வழங்குவது அல்லாஹ்ட்ட தான் இருக்கு. அப்போ இன்னி பூமியில உனக்கு நாடி இருக்கானா, எனக்கு நாடி இருக்கானா? எனக்கு தான் நாடி இருக்கான். அப்போ நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா? இப்போ நீ உனக்கு அல்லாஹ் நீ அல்லாவுக்கு செல்ல பிள்ளையா, நான் செல்ல பிள்ளையா? இப்போ நான் தானே செல்ல பிள்ளை. அப்போ வந்து இது வந்து நியாமத்துன்னு அவன் மிஸ்கால்குலேட் பண்றான். ஆனால் அல்லாவுடைய ரூல் அப்படியா? இது நியாமத்து கிடையாது, சோதனை. சிலருக்கு அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு கொடுக்காம சோதிப்பான். ஒரு வகையில பார்க்க போனா வறுமைங்கிறது என்ன, அந்த சோதனையை விட இது கம்மியான ஒரு ஈஸியான எக்ஸாம். அது வந்து நீட் எக்ஸாம் மாதிரி. எது பணக்காரனா இருந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, ஏழையா இருந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா இவன்கிட்ட விபச்சாரம் இவன் பண்ண நினைச்சாலும் இவன்கிட்ட காசு கிடையாது, சாராயம் குடிக்க நினைச்சாலும் இவன்கிட்ட காசு கிடையாது. அப்போ அது வச்சுக்கிட்டு குடிக்காம இருக்கிறது, காசு வச்சுக்கிட்டு விபச்சாரம் பண்ணாமல் இருக்கிறது வந்து கஷ்டம். அப்போ அந்த அதெல்லாமே வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த பூமியில இவன் என்ன கால்குலேட் பண்றான், இப்படி எல்லாம் கால்குலேட் பண்ணி சிந்தனை பண்ணி அந்த தோட்டக்காரன் மாதிரி நம்ம வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு அல்லாஹ் கொடுத்தா மறுபடியும் இன்னொரு வாட்டி உருவாக்குனாலும் நமக்கு அருள் தான் புரியுவான். ஏன்னா இங்கேயே அருள் புரிஞ்சிருக்கானே, நாம தான் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள் நினைச்சு இதுதான் எல்லாருமே நினைக்கிறாங்க. பனி இஸ்ராயல்கள், இன்னைக்கு இந்த முஸ்லீம்கள், அல்லாஹ் நமக்கு பாக்கியம் செஞ்சிருக்கான், இந்த ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு பிறந்தோம், அது விதவிதமான இந்த ஏமாற்றங்கள். இது எல்லாமே தஜ்ஜாலிசம் தான். தஜ்லு ஏமாற்றக்கூடிய அந்த அந்த வாக்குறுதிகள் நமக்கு நாமளே அதை கொடுத்துக்கிறோம். அப்போ அல்லாஹ் அது சொல்கிறான், ஒரு உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்கிறது நீங்கள் ரியலைஸ் பண்ணவே இல்லைல்ல, இங்கே வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் வினைப்பட்டியல் முன்னால் வைக்கப்படும், நீர் பார்ப்பீர், அவ்வேளை குற்றம் புரிந்தோர் தமது வாழ்க்கை புத்தகத்தில் உள்ளவற்றை கண்டு அஞ்சு கொண்டிருப்பார்கள். மேலும் அவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பார்கள், அந்தோ எங்கள் துர்பாக்கியமே, இது என்ன பதிவேடு, எங்கள் செயல்களில் சிறியதையும் பெரியதையும் எதையும் விட்டு வைக்காமல் இது பதிவு செய்து வைத்திருக்கிறது. தாங்கள் செய்தவை அனைத்தும் தம் முன்னால் இருப்பதை அவர்கள் காண்பார்கள். மேலும் உம் அதிபதி எவருக்கும் சிறிதும் அநீதி இழைக்க மாட்டான். அப்போ அவங்களுடைய அந்த வினைப்பட்டியல், அவர்கள் செயல் எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க பூமியில அப்படிங்கிற அந்த டோட்டல் டேட்டா கொண்டு வந்து அல்லாஹ் வைப்பான். இப்போ இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குங்கிறது தெரியாது. புத்தகம் அப்படின்னும் சொல்ல முடியாது. புத்தகம் இருந்தாலும் அந்த புத்தகத்தில் என்ன இருக்க போகுது. இது ஒரு புத்தகம் தான், டேப்லெட்.
பார்க்கறதுக்கு ஒரு புக்கு தான், நோட் புக்குன்னு தான் சொல்கிறான் இவன், மேக் புக்குங்கிறான். எது ஆப்பிள் இதை வந்து என்ன சொல்கிறான், மேக் புக்குங்கிறான். புக்கு தான். ஆனால் அந்த புக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு மொழியோ தேவைப்படாது, மொழிபெயர்ப்பாளரும் தேவைப்பட மாட்டாங்க. எல்லா அதாவது அந்த டிஃபிகல்ட்டிஸே இருக்காது. எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தாங்க இவங்கெல்லாம் கற்பனை பண்ணுறாங்க பாருங்க நிறைய. அரபி வந்து அல்ல அரபியில் தான் அல்லா பேசுவான் அப்படி இப்படி. நமக்கு அரபி தெரிஞ்சிடணும். அரபி தெரியலன்னா சிம்பிள் கேள்வி கணக்கே கிடையாது. இல்லை என்னத்தை கேட்ப நீ, எதை கேட்டாலும் புரியல புரியலன்ட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ அரபி தெரியாமல் இருக்கிறது ஆக்சுவலாக அட்வான்டேஜ். ஏன்னா அல்லா அரபி மட்டும் தான் தெரியும், நமக்கு அரபி தெரியாது. அவன் துமாரா நாம் கேட்காம நமக்கு வந்து அந்த எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நாம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம், முடிஞ்சு போச்சு. இப்படி இப்படி கணக்கு கிடையாது. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், அது புரியும், அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அப்போ இங்கே என்னவா அது மோஸ்ட்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இன்றைக்கி டெக்னாலஜி வச்சு நம்ம அழகாக ரியலைஸ் பண்ண முடியல. இங்கே வந்து காட்சிகள் தான் ஓடும். காட்சிகளுக்கு வந்து நம்ம மறுப்பு சொல்ல முடியாது. திருடினியா உன் மேல் ஒரு திருட்டுகளும் அந்த பக்கம் பக்கமாக அந்த 50,000 பேஜ் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகை கொண்டாந்து போட்டாங்கன்னா அது படித்து பார்க்கறதுக்குள்ளே தலை சுற்றிடும். கண்ணு முன்னாடி திருடின சீனு நடந்துச்சுன்னு வச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு நம்ம என்ன பேச முடியும்? நம்ம என்ன சொல்லலாம்? ஒரு சம்பவம் நடக்குது, அந்த இடத்துலயே நம்ம இல்லைங்க, இங்கே பாருங்கள் சினிமா டிக்கெட் வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள் ட்ரெயின் டிக்கெட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறான். அவன் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறான், அதில் டேட்டு ஓடுது, கேமரா ஓடுது, பார்க்குறோம். இப்போ லுங்கி போட்டு இப்போ சுற்றுறதுக்கு பதிலாக அந்த இடத்துல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு மாறு விஷயத்தில் வர்றோம், மூஞ்சி நல்லா தெரியுது. அப்போ இப்போ என்ன பண்ணுவோம்? மாட்டிக்குவோம். அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி அங்கே என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வீடியோவே ஓடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. வீடியோ ஸ்க்ரீன்கள் தான் அந்த புத்தகத்தில் இருக்கும். அதில் வந்து சிப்பு வந்து அல்லாஹ் வந்து குரானில் பல இடங்களில் சொல்கிறான், நம்மளுடைய கழுத்துக்களில் இருக்குது, நம்ம கழுத்துக்கள்லேருந்து அதை வெளிப்படுத்தும். இப்போ சிசிடிவி கேமரா எங்கே வச்சுருக்கான்? அல்லாஹ் இங்கே வச்சுருக்கான், நம்ம கழுத்துக்கள்லேயே இருக்குது. இங்கே நம்மளுடைய டேட்டா வந்து ரெக்கார்டட் இருக்குது. ஒரு சிப்பு வேலை செய்யுமான்லாம் இன்றைக்கி வந்து எந்த முட்டாலும் கேட்க முடியாது. ஏன்னா இது சிப்பு என்னது, மண்ணு தான். அது சிலிக்கானுங்கிற அந்த மண்ணில் தான் தயாரிக்கிறாங்க, மண்ணு தான் அது. இப்போ மனிதன் எதுலேருந்து படைக்கப்பட்டிருக்கான்? மண்ணிலேருந்து தான் படைக்கப்பட்டிருக்கான். அப்போ மண் ரெக்கார்டு பண்ணுங்கிறது இங்கே ஆல்ரெடி இங்கே டெக்னாலஜி வந்து நிறுவப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அல்லாவுடைய அந்த டெக்னாலஜிக்கு எல்லாமே பாசிபிள். அன்னைக்கு கொஞ்சம் கஷ்டம் இதெல்லாம் நம்புறதுக்கு, இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வந்து இன்னைக்கு சிப்பு இவனே எங்கே வைக்க போகிறான்? இவனே இன்னைக்கு என்ன பண்ணிட்டான், சிப்பு இந்த இடத்துல கொண்டாந்து ஃபிட்டு பண்ண போகிறேன். அந்த சிப்பு என்னென்ன பண்ணும், அதில் ஜிபிஎஸ் இருக்குது, அதில் சொல்கிறது தஜ்ஜாலு உங்களுடைய உடல்நலன் சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து இதில் பதிவு செய்யப்படுங்கிறான். சரி நம்பிட்டோம் போ, இப்போ என்ன போய் இங்கே அது மட்டுமா நடக்க போகுது, நிறைய காரியங்களை சுற்றி இவங்க நடத்த போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வரப்போகுது. இப்போ இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறது நல்லா புரியுதா இல்லையா? மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வரப்போகுது. அந்த அடக்குமுறைக்கு எதிராக சூடு சொரணை எல்லாம் கூட எந்திரிச்சு நிற்க போகிறான்.
அப்போ மிகப்பெரிய ஒரு சக்தியாக திரண்டுட்டாங்க அப்படின்னா ஆபத்து ஏற்படும். அது திரள முடியாத அளவுக்கு இப்போவே அதுக்குண்டான ஸ்டேஜ் செட் பண்ணுறான். அதுக்குண்டான ஸ்டேஜ் தான் இது செட் பண்ணிட்டு இருக்கிறான். அது குறிப்பிலராக சில இதெல்லாம் கொடுத்து, அதான் சொல்கிறேன், ஓப்பனாக எல்லாமே பேச முடியாது, புரிஞ்சுக்கணும். இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு விஷயங்களாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி எண்ட் ரிசல்ட்டாக கொண்டு வந்து என்ன கொடுக்குறான், ஒரு சொல்யூஷன் ஒன்று காமிச்சிருக்கான். அது சொல்யூஷன் கிடையாது, அதிலிருந்து தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது, இதெல்லாம் தப்பிக்கணும். தப்பிக்கிறது நீ மறுபடியும் நீ இங்கேருந்துலாம் தப்பிக்க முடியாது. அவங்க கேட்குறாங்க, இதுலேருந்து சிப்பு வைக்காமல் நாங்கள் எப்படி தப்பிக்கிறது, நாங்கள் எப்படி ஊசி, அதெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கெல்லாம் எந்தெந்த வாய்ப்பு வசதிகள் எப்படி எப்படி கொடுத்துருக்கோ அந்தந்த இடத்துல அப்படி அப்படி தான் வாழ்ந்தாகணும். மறுமையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேணால் சொல்யூஷன் இருக்குது. இன்றைக்கும் வந்து ஒரு துனியாலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க, இந்த துனியாவில் நல்லா இருக்கணும்னு நினைக்காதீங்க. அது எல்லாம் உங்களுக்கு காப்பாற்றினா ஆச்சு. அதில் ஒருத்தர் ஒருத்தர்லாம் கைட் பண்ண முடியாது. அது நீங்களே அந்த கால சூழ்நிலையை வச்சு நீங்கள் தான் முடிவு பண்ணி, நீங்கள் தான் பிளான் பண்ணி, நீங்கள் தான் போகணும். ஆனால் மறுமையில் தப்பிக்கிறது எப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் எங்கே கோட்டை விட்டோங்கிறத ரியலைஸ் பண்ணுவோம். அல்லாவிடத்தில் நம்ம எந்த பாவத்தை செஞ்சுட்டு நின்றுட்டு இருக்கிறோங்கிறத ரியலைஸ் பண்ணுவோம். அந்த பாவத்துக்கு பரிகாரம் எப்படி செய்வது, முதல்ல அதை தௌபாவுக்கு முதல்ல ரெடி ஆகுங்க. இப்போ இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த அடுத்தடுத்த வசனங்கள் அதை கிளியர் பண்ணுவோம். இறுதி காலகட்டத்தில் எப்படி நீ எல்லா காலகட்டத்துக்கும் ஆனது தான் இது, ஆனால் இறுதி காலகட்டத்துக்கு ஸ்பெஷலாக வழிகாட்டக்கூடியது. அப்போது இந்த இடத்துல வந்து எதுவுமே நம்ம பண்ண முடியாது, அதுக்குண்டான செட்டப்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இப்போ இந்த இடத்துல மறுமையை பற்றி இவங்க என்ன நினச்சி வச்சுருக்காங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடும், சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடும், அப்போது அவங்க புலம்புவாங்க, இது என்ன எங்களுடைய துர்பாக்கியமே, இது என்ன பதிவேடு, எங்களுடைய சின்ன செயல்களையும் விட்டு வைக்கல, பெரிய செயல்களையும் இது விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்கு. அந்த நாளில் எல்லாருமே அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க அல்லாஹ் சொல்கிறான், மேலும் உம்மி அதிபதி எவருக்கும் சிறிதும் அநீதி இழைக்க மாட்டான். இப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டினான்னு வச்சுங்களேன், நாமளே ஒத்துக்குவோம். இதை எப்படி முட்டு கொடுக்கறது? முட்டுலாம் கொடுக்க முடியாது. வாயில் ஒரு ஆர்குமெண்ட் நம்மளை வச்சாங்கன்னு வச்சுங்க, அந்த ஆர்குமெண்ட்டும் ஆர்குமெண்ட் நம்மளால் வீழ்த்த முடியும். நம்ம செஞ்சது ஆர்குமெண்ட் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், அது ஏதோ ஒரு போட்டு நம்ம எப்படியாவது ஒன்று போட்டு சமாளிக்க முடியும். ஆனால் கண்ணு முன்னாடி ஃபுட்டேஜ் ஓடிருச்சுன்னு வைங்க, சமாளிக்கவே முடியாது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அநீதி நான் இழைக்க மாட்டேன், அநீதி இழைக்க மாட்டேன். இப்போ நீ செஞ்சதுக்கு மேலே அங்கே எதுவுமே இருக்காது, நீ செஞ்சதை விட கூடுதலாக எந்த பனிஷ்மெண்ட்டும் இருக்காது. நீ செஞ்ச தவறு என்ன, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன, அது எல்லாமே கால்குலேட் பண்ணி எல்லாம் காட்டுவோம். ஒரு செயல் நாம் செஞ்சிருவோம், அதன் காரணமாக நடந்த பாதிப்புகளும் அந்த வினைப்பட்டியலில் வரும். நீ வந்து சாதாரணமாக ஒரு சாக்கடையை இப்படி திறந்து விட்டுட்டு போன, அதில் ஒருத்தன் விழுந்தான், அவன் வந்து ஒரு குடும்ப தலைவன், அதனால் அந்த குடும்பம் அனாதையாச்சு, அதுக்கப்புறம் அந்த குடும்பம் நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் இப்படி நாசமாக போச்சு, அதோடைய செயின் ரியாக்ஷன் இது வரைக்கும் வந்துச்சு.